போயிட்டு வரேன். இதான்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும் எல்லாம் உனக்கு தான் எனக்கு கொல்லி வச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போ பே என்னடா சொல்றான் உங்களுக்கு எப்போ கொல்லி வைக்கிறதுன்னு கேக்குறாரு இப்ப இல்லடா நான் செத்ததுக்கு அப்புறம் வீரோட வச்சிட்டு ஜெயில போய் மாட்டிக்காத தாத்தா இந்த நகையில நான் பாத்துக்கிட்டமா ஏய் விடுடா பே பொண்ணு பேகோ பே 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 அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடாதீங்க கையால கூட தொட்டுறாதீங்க என்னப்பா இனிப்ப தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கர வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல வருது பட்டுன்னு போயிடும் அண்ணே திங்கிறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போனோம் பையலை நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாது உங்க தாத்தா சொத்தா எங்க தாத்தா தாண்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ கூடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரி அந்த கிளவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டினு போயிருவான் டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்ச்சன் மருடன் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மோ ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் குடுக்கத்தான் போறேன்

வந்தோமா சாப்டமா சொத்தை பிரிச்சமா போறோமான்னு இல்லாம உன்னை எவன் டா ஜாங்கிரி குடுத்த சொன்னிருக்கேன் அவசாகிட்டு கொடுத்தேன் ஏய் நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம் ஆளுக்கு அரைபீடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளிய வந்தோம் நல்லா யோசனை பண்ணு நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ் உன் பேச கேட்டுத்தான்டா நான் உண்மையா நடிச்சேன்

ஜேயில்ல உண்டக்கேட்டிட்டத மறந்துட்டியா இப்போ கொத்தோட திராட்சையை குடிச்சு குடிச்சு திங்கறீங்களோ நரியின் திராட்சியை மாதிரியா இங்க பாருங்க நரிகிரின் анаاسயா பசாதிக எனக்கு நல்ல பரம்பற சொந்த ஒரு ராஜபாளயம் இன்னொண்ணுக்கு ராஜபாளயம்தானே யாரு இவ்வளவு இருக்கும் இவ்வளவு நீளமா இருக்கும் ஆமா பெரிய மாமா நான் மச்சான் நீங்க மட்டும் மைசூர் மகாராஜா இருந்தீங்க

என்னடா யோசிக்கிறான் ஊமை எனக்கு ஊமு பண்ணதோட கட்டணும் அதான நியாயம் கரைத்து கரைத்து

ஒண்ணும உனக்கு மேட பாடகி பொண்டாட்டியா ரொம்ப ஏண்டா ஊமையினே என் ஊம தங்கிய கல்யாணம் பண்ணிக்கல வேற யாரா படிக்கல என்ன ஒண்ணு பா என் நிலமையப்பாத்தியாடா

வெளிய கூட்டிட்டு போய் ஒரு வேலை நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன் இளையராஜாவை பார்த்து மயக்க பிடிக்க வேண்டிய கையில மறுபடியும் கொள்ளையடிக்க பார்த்தீங்களா இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா என்ன அநேகமா ஆயுள் தண்டனை இல்ல